அன்புள்ளங்கள் அனைவருக்கும் நிம்மிஸ் ஆனந்தலகரியின் ஆனந்த வணக்கங்கள். ஸ்ரீ ஸ்பெஷல் வார்த்தை விளையாட்டு தான் இந்த பதிவில் நம்ம அனுபவிக்க இருக்கிறோம். ஸ்ரீ அப்படின்னாவே நம்மளுடைய தாயார் திருமகளை குறிக்கிற ஒரு எழுத்து. இந்த வார்த்தை விளையாட்டு பகுதியில் நான் கேட்கிற எல்லா வினாக்களுக்கும் விடை ஸ்ரீ அப்படின்னே ஆரம்பிக்கணும். முதல் கேள்வியாக, ராமானுஜர் அவதரித்த ஸ்தலமான ஸ்ரீ என்ன ஸ்ரீ? ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஸ்தலமான ஸ்ரீ என்ன ஸ்ரீ? விடை ராமானுஜர் அவதரித்த ஸ்தலம் ஸ்ரீ பெரும்புத்தூர், ஆண்டாள் அவதரித்த ஸ்தலம் ஸ்ரீவில்லிபுத்தூர். மூன்றாவது கேள்வி, வைணவத்தில் கோவில் என்றால் இந்த ஸ்ரீயை தான் குறிக்கும். எந்த ஸ்ரீ? மகாலட்சுமி தாயாராகிய ஸ்ரீ எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீரங்கம். வைணவத்தில் கோவில் அப்படின்னாவே அது ஸ்ரீரங்கத்தை தான் குறிக்கும். மகாலட்சுமி தாயாராகிய ஸ்ரீ ஸ்ரீதேவி தாயார். அடுத்த கேள்வி, வேலூர் அருகில் உள்ள நாராயணி கோவில் அமைந்துள்ள இடமான ஸ்ரீ எந்த ஸ்ரீ? பூவராக சுவாமியின் திருத்தலமான ஸ்ரீ எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீபுரம். நாராயணி தங்க கோவில் அமைஞ்சிருக்கிற இடத்துக்கு பேரு ஸ்ரீபுரம். பூவராக சுவாமி அமைந்திருக்கிற ஸ்தலம் ஸ்ரீமுஷ்ணம். அடுத்த கேள்வி, திருப்பதி உண்டியலான ஸ்ரீ எந்த ஸ்ரீ? ஆஞ்சநேயர் சதா சர்வ காலமும் ஜபிக்கும் தாரக மந்திரமான ஸ்ரீ எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீவாரி. அந்த திருப்பதி உண்டியலுக்கு பேர் ஸ்ரீவாரி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நம்மளுடைய ஆஞ்சநேயர் சதா சர்வகாலமும் ஜபிச்சுக்கிட்டு இருக்க மந்திரம் ஸ்ரீராம ஜெயம். அடுத்த கேள்வி, ஒரு வகை ராகமான ஸ்ரீ. ஸ்ரீ அப்படிங்கிற பேர்ல ஒரு ராகம் ஆரம்பிக்கும், அது எந்த ஸ்ரீ? மரியாதைக்குரிய அடைமொழியான ஸ்ரீ எந்த ஸ்ரீ? ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சொல்லும்போது நம்ம ஸ்ரீ அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும் ஒரு அடைமொழி, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ன்னு சொல்ற மாதிரி. அந்த ஸ்ரீ எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீராகம். மரியாதைக்குரிய அடைமொழி அப்படிங்கிறது ஸ்ரீமான் ஸ்ரீமதி. இப்போ பத்திரிகைகள்லாம் கூட எழுதும்போது பேருக்கு முன்னால ஸ்ரீமான், ஆணுக்கு முன்னாலே ஸ்ரீமான் அப்படின்னும் பெண்ணுக்கு முன்னாடி ஸ்ரீமதி அப்படின்னு போடுற வழக்கம் இருக்கு. அடுத்த கேள்வி, மகாலட்சுமி தாயார் இவர் நெஞ்சத்திலே வசிக்கிறாள், ஆகையால் இவருடைய பெயர் ஸ்ரீ எந்த ஸ்ரீ? திருமகளுடைய கணவன், ஆகையால் இவர் ஸ்ரீ.
விடை ஸ்ரீனிவாசன். அந்த ஸ்ரீ என்றாலே திருமகள், அவருடைய நிவாசம் என்றால் அவருடைய வீடு, ஸ்ரீயுடைய இருப்பிடம், அதுதான் ஸ்ரீனிவாசன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீபதி இரண்டாவது விடை, திருமகளுடைய கணவன். ஸ்ரீனா லக்ஷ்மி, கணவன்னா பதி, அதனால ஸ்ரீபதி இரண்டாவது பதில். அடுத்த கேள்வி, வட்ட வடிவமான மருவை மார்பிலே கொண்டவன் ஆகையால் அவன் திருநாமம் ஸ்ரீ என்ன ஸ்ரீ? மகாலட்சுமியை மார்பிலே தரித்தவன் ஆகையால் அவருடைய திருநாமம் என்ன ஸ்ரீ? விடை ஸ்ரீவத்சன். ஸ்ரீயை மார்பிலே தரித்தவன் ஆகையால ஸ்ரீதரன். அடுத்த கேள்வி, வியாசர் இயற்றிய ஸ்ரீ என்ன ஸ்ரீ? நாராயண பட்டத்திரி இயற்றிய ஸ்ரீ என்ன ஸ்ரீ? விடை வியாசர் இயற்றியது ஸ்ரீமத் பாகவதம், நாராயண பட்டத்திரி இயற்றியது ஸ்ரீ நாராயணியம். அடுத்த கேள்வி, தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலமான ஸ்ரீ என்ன ஸ்ரீ? மல்லிகார்ஜுனன் வீற்றிருக்கும் ஸ்தலமான ஸ்ரீ என்ன ஸ்ரீ? விடை தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் ஸ்ரீகண்டபுரம், மல்லிகார்ஜுனருடைய ஸ்தலம் ஸ்ரீசைலம். அடுத்த கேள்வி, லலிதாம்பிகை இதன் மத்தியில் அமர்ந்திருக்கிறாள், எந்த ஸ்ரீ? அடுத்த கேள்வி, சக்தி வழிபாட்டு முறையை இந்த உபாசனை என்று சொல்வார்கள், எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீ சக்கரம். லலிதாம்பிகை இதன் மத்தியில தான் அமர்ந்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. சக்தி வழிபாட்டு முறையை ஸ்ரீ வித்யா உபாசனை என்று சொல்வார்கள். அடுத்த கேள்வி, ஜம்மு காஷ்மீரின் தலைநகரான ஸ்ரீ என்ன ஸ்ரீ? நம்முடைய ரங்கநாத பெருமானின் அருள் பார்வை இந்த நாட்டை நோக்கித்தான் இருக்கிறது, எந்த ஸ்ரீ? விடை ஜம்மு காஷ்மீரின் தலைநகரம் ஸ்ரீநகர், ரங்கநாதனுடைய பார்வை ஸ்ரீலங்காவை நோக்கி இருக்கிறது. அடுத்த கேள்வி, யஜுர்வேதத்தின் பகுதியாக சமஸ்கிருத ஸ்லோகங்கள், சிவனை போற்றும் சமஸ்கிருத ஸ்லோகங்களை இப்படி சொல்வார்கள், எந்த ஸ்ரீ? லக்ஷ்மி மகாலட்சுமி தேவியை போற்றும் சமஸ்கிருத ஸ்லோகங்களாக இந்த பகுதியை சொல்லுவார்கள், எந்த ஸ்ரீ? விடை ஸ்ரீ ருத்ரம், ஸ்ரீ சூக்தம். அடுத்த கேள்வி, விஷ்ணு சகஸ்ரநாமத்துல இந்த வரிகளை மூணு தடவை சொன்னா அந்த சகஸ்ரநாமம் முழுசா சொல்றதுக்கான பலன் கிடைக்குமா? எந்த வரிகள் ஸ்ரீ அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும்?
விடை ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இந்த வரிகளை சொன்னால் மூ இந்த சகஸ்ரநாமம் முழுசா சொன்ன பலன் கிடைக்கும். அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி. கமலா சதி முக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேச்சனா. இந்த பாடலுடைய முதல் வரி என்ன? விடை ஸ்ரீமன் நாராயணா என்ற பாடல். ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயண ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீபாதமே சரணம் என்ற பாடல். ஏன்னா மக்களை, இருபத்தைந்து கேள்விகள் கேட்டிருந்தோம். எத்தனை கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்ல முடிஞ்சது அப்படிங்கிறத மறக்காம என் கூட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அருமையான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Nimmis Aanandha lahari. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.